அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது சாரீ தான். அதுக்கு நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அது என்ன சாரீ தெரிஞ்சுக்கலாம். இப்போ வீடியோக்கு போகலாம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறது ஃபுல்லாகவே செட்டிநாடு காட்டன் சாரீ. இந்த செட்டிநாடு காட்டன் சாரீ வந்து பியூர் காட்டன் சாரீ தான். இதில் எந்த மிக்சிங்கும் கிடையாது. பார்டரில் மட்டும் ஜரி ஒர்க் வரும். இதில் வந்து வேறு வேறு பார்டர் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இது வந்து வித் ப்ளவுஸ் கிடையாது, வித்தவுட் ப்ளவுஸு தான் இந்த சாரீ. உங்களுக்கு மேட்சிங்காக கலம்காரி ப்ளவுஸு கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் வேணும்னா ஹண்ட்ரட் ருபீஸ் எக்ஸ்ட்ரா பே பண்ணி நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். இப்போ வெயில் காலம் ஸ்டார்ட் ஆனதுனால நமக்கு வந்து காட்டன் சாரீ வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஃபீல் ஆகும். அதுக்கு இந்த கரெக்டான சாரீ இது. இந்த சாரீ நீங்கள் யூஸ் பண்ணும்போது ரொம்ப ஈஸி தான் மெயின்டைன் பண்ணுறது. ஏன்னா இதுக்கு வந்து இப்போ நீங்கள் வெளியில் போகிறீங்க அப்படின்னா, ஒரு ஃபங்க்ஷனுக்கோ இல்லை வேலைக்கோ போகிறீங்க அப்படின்னா இதை வந்து நம்ம ஸ்டார்ச் போட்டு அயன் பண்ணி கட்டிட்டு போகணும். அதுவே நீங்கள் வீட்டில் இருக்கீங்கன்னா ஸ்டார்ச் போடணும்னு அவசியம் இல்லை, அப்படியே கட்டிக்கலாம். இந்த சாரீ வந்து எங்கள் ஜிக்கல், அப்புறம் வந்து ஒர்க்கிங் உமன், அப்புறம் வீட்டில் இருக்கவங்க, வயசானவங்க எல்லாரும் கட்டிக்கிற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. அதனால இது ரொம்ப நல்லா இருக்கும். இதை யார் வேணாலும் யூஸ் பண்ண முடியும். இந்த சாரீ மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப ஈஸி. அதை நம்ம ஆல்ரெடி நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன், இப்போவும் சொல்லிடுறேன். மேக்ஸிமம் இது வந்து மிஷினில் போடாமல் நீங்கள் ஹேண்ட் வாஷ் பண்ணிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுவும் துவைக்கும் போது நீங்கள் ரொம்ப நேரம் ஊற வைக்காமல் உடனே துவைச்சி எடுத்துட்டீங்கன்னாலும் இந்த சாரீ வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் ஃபேட் ஆகாது. ரொம்ப நாளைக்கு உங்களுக்கு புதுசாகவே இருக்கும். நீங்கள் ரொம்ப நாள் இதை புது சாரியாகவே நீங்கள் கட்டிக்கலாம். இதில் இருக்கிற சாரீ எல்லாமே நீங்கள் பார்க்கணுன்னா வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து இதில் எத்தனை கலர் இருக்குது, என்ன மாதிரி டிசைன் இருக்குது அப்படிங்கிறது தெரியும். நீங்கள் ஸ்கிப் பண்ணிங்கன்னா சிலது நீங்கள் பார்க்க முடியாமல் போயிடும். அப்புறம் உங்களுக்கு பிடிச்ச கலர் மிஸ் ஆயிரும். அதனால் நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் போடுங்க. அதோட உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இது கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனில் ஆல் கொடுத்து வச்சிட்டிங்கன்னா என்னுடைய அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். நான் என்ன வீடியோ போடுறேன் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்து தெரிஞ்சுட்டு உங்களுக்கு வேணுங்கக்கூடிய சாரியை நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். நீங்கள் என்னைக்கு ஆர்டர் பண்ணுறீங்களோ அன்னையிலேருந்து ரெண்டுலேருந்து மூணு நாளில் சாரீ உங்கள் கைக்கு கிடைக்கும். சாரீ உங்கள் கைக்கு வந்ததும் ஒரு ஓப்பன் வீடியோ எடுத்துடணும். நீங்கள் வீடியோ எடுக்கும்போது சாரியை செக் பண்ணிடுங்க. எதுக்காகனா மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் ஏதாச்சும் இருந்ததுன்னா நம்ம உங்களுக்கு சாரியை ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம், இல்லைன்னா ரீஃபண்ட் கொடுத்துருவோம். அதுக்காக தான் இந்த வீடியோ கண்டிப்பாக எடுக்கணும். நீங்கள் ஆர்டர் பண்ணதுக்கு முன்னாடி உங்களுக்கு என்ன கலர் வேணும், என்ன டிசைன் வேணுங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு உங்கள் ஆர்டர் போட்டுக்கோங்க. இது வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததற்கு நன்றி. வணக்கம்.